இதுவரை இனிகோவின் வாழ்க்கை வரலாற்றை விரிவாக ஆய்வு செய்து பார்த்த நிலையில் நாம் ஒன்றை மனதில் ஆழமாக பதித்துக் கொள்வது அவசியம். அதாவது, Inigo இதுவரை பொது நிலையினரேதான், குருத்துவத்தை இன்னும் எட்டவில்லை. ஆன்மீக பயிற்சிகள் என்ற சிறிய நூலை பொது நிலையினராகவே தயாரித்து முடித்தவர். காலப்போக்கில் இந்த ஆன்மீக பயிற்சிகளை பொது நிலையினர் மட்டுமல்லாது திருத்தந்தையர், கர்தினால்மார்கள், ஆயர் போன்றவர்களும் செய்து ஆன்மீக பலன் பெற்றதாக புகழாரம் சூட்டியுள்ளனர். இத்தகைய சிறு நூலின் இறுதியில் Inigo கைப்பட தயாரித்து இடம்பெறுவது திருச்சபையுடன் ஒன்றித்து சிந்திக்க பதினெட்டு ஒழுங்குகள். இந்த ஒழுங்குகளின் முக்கியத்துவம் Inigo கொடுத்த காலத்திலிருந்து இன்று வரை சுமார் ஆறு நூற்றாண்டு காலமாக கடுகளவும் குறையவில்லை என்பது அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றது. இந்த ஒழுங்குகள் வெளிக்கொணரும் ஓர் உண்மை என்னவென்றால், Inigo கிறிஸ்து இயேசுவின் மீது கொண்டுள்ள அசையாத விசுவாசம், மேலும் அவர் மீது கொண்டுள்ள அன்பின் அடிப்படையில் அவரது உண்மை பத்தினியாம் தாய் திருச்சபை கற்றுக் கொடுக்கும் மறையுண்மைகள், வேத சத்தியங்கள் இவற்றை கேள்விக்குறியாக்க எவருக்கும் உரிமை இல்லை. இதற்கு மற்றுமோர் காரணம் என்னவென்றால், கிறிஸ்து இயேசுவின் விண்ணேற்புக்கு பிறகு திருச்சபையின் மீது இறங்கி வந்து வழி நடத்துபவர் தூய ஆவியார். இவ்வாறு குறிப்பிடுவதன் மூலம் இனிகோவின் நாட்களில் திருச்சபையில் தோன்றிய அருவருப்பான செயல்கள், சான்றாக திருச்சபையின் தலைவர்களே மனசாட்சியை விற்றவர்களாக, கட்டுப்பாடற்றவர்களாக, சொகுசாக, பிறர் பழித்துரைக்கக்கூடிய அளவில் வாழ்ந்த சூழ்நிலை, இவற்றை உணர்ந்து அகுஸ்தீனியன் துறவற சபையைச் சேர்ந்த குருவானவர் லூத்தர் ஜெர்மனி நாட்டினர் சீர்திருத்தவாதி போல் தன்னை காண்பித்துக் கொண்டு குருத்துவத்தையும் துறவரத்தையும் உதறிவிட்டு திருச்சபையை விட்டு வெளியேறிய சூழ்நிலை. இந்நிலையில் மேடை மேடையாக ஊர் ஊராகச் சென்று திருச்சபையில் நிலவி வந்த அருவருப்பான தீச்செயல்களை பெரிதுபடுத்தி பேசி தாய் திருச்சபையை தூற்றி தோலுரித்து தரந்தாழ்த்தி கொண்டவர் லூத்தர்.
இவர் காலத்தில் வாழ்ந்தவர்தான் Inigo. முன் சொன்ன தீமைகள் நிலவியதை அறியாதவர் அல்ல. அதற்காக திருச்சபையை விட்டு வெளியேறவில்லை. வெளியேறுவதன் மூலம் நிலைமை சரிபடுத்தப்படும் என்று நினைக்கவும் இல்லை. மாறாக திருச்சபையில் இருந்து கொண்டே முன் சொன்ன தீமைகளை நீக்கும் முறைகளை தேடி கண்டறிந்த பெருமை இனிகோவுக்கே உரியது. தூய ஆவியின் அருங்கொடைகளை பெற்று வாழ்ந்த Inigo எழுதிய இந்த ஒழுங்குகளை இப்போது கேட்டு பலன் பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். திருச்சபையுடன் ஒன்றித்து சிந்திக்க பதினெட்டு ஒழுங்குகள். ஒன்று, நமது சொந்த கொள்கைகளை ஒதுக்கிவிட்டு நம் ஆண்டவரான கிறிஸ்துவின் உண்மை மணமகளும் நமது தூய அன்னையுமான கத்தோலிக்க திருச்சபைக்கு எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படிய எப்போதும் நாம் விழிப்புடன் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இரண்டு, ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவதையும் வருடந்தோறும், முடிந்தால் மாதந்தோறும், இன்னும் சிறப்பாக வாரந்தோறும் தகுந்த தயாரிப்புடன் நற்கருணை வாங்கும் பழக்கத்தையும் நாம் பாராட்ட வேண்டும். மூன்று, அடிக்கடி திருப்பலியில் பங்கு பெறுதல், கோவிலிலோ வெளியிலோ சங்கீதங்கள் பக்தி பாடல்கள் பாடுதல், நீண்ட நேரம் ஜெபித்தல், திருச்சபையின் திருப்புகழ் மாலையை குறித்த நேரங்களில் சொல்லுதல் போன்ற பிற ஜெப பழக்கங்களை புகழ்ந்து பேச வேண்டும். நான்கு, துறவற வாழ்வு, கற்பு, கன்னிமை வாழ்வு இவைகளை புகழும் அளவுக்கு இல்லற வாழ்வை புகழ்ந்து பேசலாகாது. ஐந்து, துறவரத்தார் கொடுக்கும் ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல் எனும் நேர் உறுதிகளையும் நிறை புனித வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் வேறு பல காரியங்களை செய்யும் நோக்கத்தோடு கொடுக்கும் நேர் உறுதியையும் புகழ்ந்து பேச வேண்டும். ஆயினும் எந்த ஒரு நேர் உறுதியும் நற்செய்தி காட்டும் மேலான அன்புக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இத்தகைய மேலான அன்பு வாழ்விலிருந்து பிரிக்கக்கூடிய வணிகம், திருமண வாழ்வு போன்றவை பற்றி நேர் உறுதி எதுவும் எடுத்தலாகாது. ஆறு, புனிதர்களின் புனித பண்டங்களுக்கு மரியாதையும் வணக்கமும் செலுத்துவதோடு அவர்களை பார்த்து ஜெபிக்கவும் வேண்டும். திருயாத்திரை, அருட்பலங்கள், திரு ஆண்டுகள், சிலுவை போருக்கு அடுத்த திருமுகங்கள், ஆலயங்களில் மெழுகுவர்த்திகள் ஏற்றுதல் இவைகளை பாராட்டி பேச வேண்டும். ஏழு, தவக்காலம் போன்ற நாட்களிலுள்ள ஒரு சந்தி புலால் நீக்கம் பற்றி திருச்சபை வகுத்துள்ள சட்ட திட்டங்களையும் உட்தவம் வெளித்துவம் ஆகியவைகளையும் பாராட்டி பேச வேண்டும். எட்டு, ஆலயங்கள் கட்டுதல், ஆலயங்களை அலங்கரித்தல் இவைகளை ஊக்குவிக்க வேண்டும். அவைகளை ஒருபோதும் குறை கூறி பேசலாகாது. மாறாக தகுந்த நியாயங்களை எடுத்துரைத்து அவை சரியானவை என ஏற்க வேண்டும். ஒன்பது, திருச்சபையின் கட்டளைகளுக்கு தகுந்த விளக்கம் கொடுக்க வேண்டும். அவைகளை ஒருபோதும் குறை கூறி பேசலாகாது. மாறாக தகுந்த நியாயங்களை எடுத்துரைத்து அவை சரியானவை என்று ஏற்க வேண்டும். இன்னும் மீதமிருக்கும் ஒன்பது ஒழுங்குகளையும் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.